இப்போ யூடியூப் சேனல்ஸ்ல போறீங்களா, நிறைய சேனல்ஸ் போறீங்க.
ம்.
அவங்க வந்துட்டு கண்டிப்பா கலாய்க்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியுமா இல்லையா?
ம்.
அவங்க உங்க கொஸ்டின் கேட்கறப்ப வரது.
நம்மளோட மோட்டோமா, நம்மளோட கோலை அச்சீவ் பண்ண நம்ம முகத்தை காட்டணும், நம்மளோட நடிப்பை காட்டணும். அதுதான் நம்மளோட கோலு.
ம்.
அதுக்கிடையில ஏதாவது வந்தாலும் நம்ம அதை பற்றி கண்டுக்கவே கூடாது இல்லையா?
கண்டுக்க கூடாது.
ஒரே குதிரைக்கு கடிவாளம் போட்டோமான்னு நம்மளோட கோலை நோக்கி நம்ம போகணும்.
ம். கண்டிப்பா.
அவங்க டபுள் மீனிங்காக கொஸ்டின் கேட்டாலும் நம்ம யாருன்றதை நம்மள சொல்லணும்.
ம்.
மனசுல உள்ளதான் வெளியில் வரும்.
கண்டிப்பா.
அவங்க என்ன கொஸ்டின் கேட்டாலும் நம்ம ப்ரொஃபஷனலாக ஆன்சர் பண்ணுறோம்.
ம்.
அது கிண்டல் பண்ணுற மாதிரி கேட்டாலும் சரி, இது பண்ணாலும் சரி, ஸோ அவங்க தான் ஜெயிச்சு போய்கிட்டே இருப்பாங்கம்மா. அவங்களோட மெச்சூர்டை கொடுக்கும்.
கண்டிப்பா. ஏன்னா உங்கள கூப்பிடுறதுக்கு நிறைய இன்டர்வியூஸ் பார்த்தேன். சகிலா மேம் அவங்கலாம் எல்லாமே சூப்பரா பண்ணியிருந்தாங்க.
ம்.
பட் அந்த ரேலி ஒன் சம்திங் ஏதோ ஒரு யூடியூப் சேனல் அந்த பொண்ணு உங்களை ரொம்ப இதா பேசுனாங்க.
ம். அது ஓப்பனாக சொல்லப்போனால்,
புரியல, கெட்ட வார்த்தைலாம் பேசுனாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப சரி, அதான் உங்களை கூப்பிட்டு கொஞ்சம் இன்டர்வியூ எடுக்கணும்னு நினைக்க தோணுது.
அதாவது ஓப்பனாக சொல்லலாமா, அவங்க என்னோட இன்டர்வியூ பரவாயில்ல, மற்றவங்க எப்படின்னு தெரியல, நம்மதுக்கு பரவாயில்ல, ஓரளவு கொஞ்சம் இதாக தான் கேட்டிருந்தாங்க.
ம்.
நானும் முதலே சொல்லிட்டேன், அப்போ நான் டாக்டராக இருக்கேன், கொஞ்சம் கேட்குறதெல்லாம் டீசெண்டாக கேளுங்க அப்படின்னு.
ஓகே. Okay, okay.
அப்போ அதில் ஒரு விஷயம் கேட்டிருந்தாங்க, நெட்டி முறிக்கிறதுனா என்ன ஃபிசியோதெரப்பி? அப்படி கிடையாதுப்பா, ஜாயின்ட் மேனிப்புலேஷன், மொபிலைசேஷன், ஒவ்வொரு நர்வு கிளைடிங், ஸ்ட்ரெச்சிங், அனாட்டமி படிக்கிறோம், உடற்கூறு.
ம். ம்.
ஓ ஜாயிண்ட் அப்படின்னாங்க, ஜாயிண்ட்னா அப்படின்னாங்க, ஜாயிண்ட்னா மூட்டுக்கள் madam, joint manipulation, gliding, sliding அப்படின்னு சொல்லி சொன்னோம்.
ம்.
ஸோ அந்த இடத்துல நம்மளோட மெச்சூரிட்டி வெளிப்பட்டுச்சு.
அதான். நம்ம நல்லதாவே சொன்னாலும் அவங்க தப்பா தான் அதை வெளிப்படுத்த விரும்புறாங்க.
அதையுமே ரொம்ப மோசமாக கேட்கலாமா? ஓரளவு சொல்லப்போனால் லேசாக கேட்டுட்டு விட்டுட்டாங்க.
ம். அதான், அதான். Okay, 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 okay.
அதே மாதிரி டைப்னா அவங்க அந்த மாதிரி பேசியிருப்பாங்க.
மேலோட்டமாவே.
நம்ம கிட்ட ட்ரை பண்ணி பார்த்து விட்டுட்டாங்க.
ஆ.
சீச்சி இந்த பழம் புளிக்கும், சீச்சி இந்த பழம் புளிக்கணுவாங்களே, அந்த மாதிரி விட்டுட்டு போயிட்டாங்க.
என்ன எதுவும் நடக்கலன்னு சொல்லுவோம். அப்படி அந்த மாரி விட்டுட்டாங்க.
அது வரைக்கும் எனக்கு ஹாப்பி தான்.
ம்.
அதுவுமே அவங்க கட் பண்ணி எடுத்துட்டு போட்டிருந்தாங்க. அது நம்மளுக்கு தான் அப்ரிசியேஷன் கிடச்சிச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
உண்மையிலேயே நானும் நல்ல மனசோட தான் சொன்னேன். எங்கள் ஃபிசியோதெரப்பி ஃபீல்டை பற்றி நான் வெளியில் சொல்லணும், ஓகேங்களா?
ம்.
அவங்க அதை பற்றி தெரியாமல் தான் கேட்குறாங்க. உண்மையிலேயே நெட்டி முறிக்கிறதுனா அவங்களுக்கு இதை பற்றி தெரியாது, ஒரு நார்மல் பர்சனா.
கண்டிப்பா. ம்.
அப்போ நான் தான் சொல்லணும், நெட்டி முறிக்கிறது கிடையாது madam, joint manipulation, mobilisation, gliding, sliding, stretching.
ம். அதான்.
நாங்கள் வந்து அனாட்டமி படிக்கிறோம், உடற்கூறுவியல், ஃபிசியாலஜினா உடற் செயலியல் அப்படி நம்மளை இயற்கையான பப்ளிசிட்டி.
ம். ஓகே.
சில பேர் பப்ளிசிட்டி ஆகணுமே பண்ணுறாங்கம்மா நிறைய பேர், ஓகேங்களா?
ம். ஓ!
நிறைய பேர் அவங்க ஃபீல்டையோ அவங்கள தெரிஞ்சவங்களோ அது மாதிரி நிறைய பண்ணுறாங்க. ஒரு ஓப்பனாக சொல்லலாமா, நீங்கள் கேட்டீங்கல்ல, நான் லேட்டஸ்ட்டாக கிட்டத்தட்ட ஒரு மாசமாக என்ன நோட்டீஸ் பண்ணுறேன் தெரியுமா, வேற யாராவது இன்டர்வியூ எடுத்தாலும் ப்ரொமோவில் என் ஃபோட்டோ இருக்குது,
ஓ! ஓகே.
திவாகரின் ஒரிஜினல் முகம் அப்படின்னு போட்டு அந்த அவங்க இன்டர்வியூ இதெல்லாம் எதுக்குன்னு எனக்கே தெரியல. அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், அவங்க இன்டர்வியூ ஓடணுன்றதுக்காக இப்போ அப்படியும் முகம் கிளம்பிருச்சுமா, அந்த மாதிரியும் இப்போ கிளம்ப ஆரம்பிச்சிச்சு.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
நிறைய பேர் வேற நபர்களை இன்டர்வியூ எடுத்துட்டு அதில் என்னைய கொண்டு போய் திவாகருக்கு இவருக்கும் போய் இப்படியெல்லாம் போட்டு ஃபேம் ஆக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். Okay, okay. ஏதாவது ஸ்டார்ஸ் யாராவது உங்களுக்கு கால் பண்ணி எதுவும் விஷ் பண்ணாங்களா ஏதாவது?
இல்லைம்மா, அது எப்படி கால் பண்ணுவாங்க?
யாரும் பண்ணல. பண்ணாலுமே நீங்க எடுக்கிற நிலைமையில இல்ல.
பண்ணல.
ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ கால்ஸ் வருது?
சூப்பர் சூப்பர் கொஸ்டின் கேட்டீங்க. நேற்று கூட வீடியோ போட்டிருந்தேன். ஒரு நாளைக்கு 300 ஃபேக் ஃபோன் கால்மா. ஸ்டாரே கால் பண்ணாலும் நம்ம அட்டன் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும் ஃபேக் ஃபோன் கால்ஸ்.
ம். அதான்.
ஆனால் மக்களுக்கும் அந்த விஷயம் ஓரளவு நல்லா ரீச் ஆயிடுச்சு, புரிஞ்சுக்கிட்டாங்க.
அதான், அதான், அதான்.
அதாவது எங்கள் பிசியோதெரப்பி துறையிலேயேம்மா நான் கொஞ்சம் விழிப்புணர்வுலாம் ஏற்படுத்துவேன். கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஹானஸ்ட்டுன்னு வைங்களே, ரொம்ப நேர்மையாக இருப்பேன்.
ம். Okay, okay.
அரசு கவர்மெண்ட் பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸ்ன்னு இருக்குமா, அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அதில் ஃபிசியோதெரபிஸ்ட்டை வந்து டெம்பரவரியாக எடுக்கிறாங்க.
ம். Okay, ஓகே.
டெம்பரவரியாக எடுக்கிறாங்கம்மா. அந்த டெம்பரவரி போஸ்ட்டை உங்களுக்கு பெர்மனன்ட் பண்ணி தரேன், சம்பளத்தை அதிகமாகி தரேன் அப்படின்னு ஒரு குரூப் ஏமாற்றி, அப்படி பண்ணணும்னா எனக்கு ஒரு காசு கொடுங்க, அமௌண்ட் கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ம். ஓ. ம்.
ஒரிஜினாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு போடுறாங்கல்ல, அந்த ஜாப்பு பெர்மனெண்ட் ஆகாதுன்னு அக்ரிமெண்ட்லேயே வந்துடுது.
ம். ஓ!
சம்பளமும் அதிகமாகாதுன்னு அக்ரிமெண்ட்டில் வந்துடுது.
பட் சும்மா ஏமாத்துறாங்க.
கவர்மெண்ட்ல கரெக்டாக இருக்கு உங்களுக்கு.
இவங்க ஏமாத்துறாங்க.
ரைட்டு. ஒரு சில குரூப் என்ன பண்ணுறாங்க, அப்பாவி பெண்களெல்லாம் ஏமாத்துறாங்க.
ம்.
அப்போ இந்த பொண்ணுங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, கழுத்தில் காதில் போடுறதுக்கெல்லாம் நகை அடகு வச்சு, ஆஹா நம்மளுக்கு சம்பளம் அதிகமாயிரும், இப்போ 18,000 வாங்கினா நம்மளுக்கு 28,000 30,000 40,000 ஆயிரும்.
ம்.
நம்ம அப்படியே அதுவும் மட்டும் இல்லாமல் அவங்க கவர்மெண்ட் ஜாப்னு கூட அவங்க சொல்லிக்கிற முடியாது. அவங்க வந்து ஒரு டெம்பரவரி போஸ்ட்னால அரசு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி MRP exam, medical recruitment board எழுதி உள்ளூருக்குள்ள போனவங்க தான் பெர்மனன்ட் ஸ்டாஃப்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த மாதிரி வந்து டெம்பரவரியாக எடுக்கிறவங்க டெம்பரவரியாக தான் கடைசி முடிய இருக்க முடியும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது கவர்மெண்ட் ஜாப்பு, நம்மளுக்கு வந்து சம்பளம் 40,000 வந்துடும், கையில் இருக்கிற காசெல்லாம் போடுறாங்க.
ம்.
இப்போ நான் என்ன பண்ணுறேன், உள்ளுக்குள்ளே இறங்கி அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறேன்.
கண்டிப்பா.
அக்ரிமெண்ட்லேயே வந்துருச்சு.
பண்ணாதீங்க.
நீங்கள் நினைக்கிற மாதிரி இவங்க 4 பேர் போய் 4 தடவை அமைச்சரை பார்த்தாலும் சம்பளம் உயராது. அது ஒரு பெரிய ப்ராசஸ், பெரிய ப்ராசஸ்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, 500 பேர் எடுத்திருக்காங்க கவர்மெண்ட் பிரைமரி ஹெல்த் சென்டரில்.
ம். அதான், அதான்.
குத்து மதிப்பாக ஒரு 380 பேராவது இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்போ எல்லாருக்கும் கூட்ட மாட்டாங்கப்பா, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் தவறான வழியில் காசு சம்பாதிக்க முடியல. அவர் வந்து கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்.
அதான், அதான்.
அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் தூண்டி விட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க என்னை ஃபோன் பண்ணி அசிங்கமாக திட்ட வைக்கிறது.
ஓ! ம்.
முதல்ல 10 ஃபேக் ஃபோன் கால் தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு முதல்ல, ஒரு 10 12.
ஓ! ஓகே. ஒரு நாளைக்கு.
ஆமாம். அதுக்கப்புறம் 20 ஆச்சு.
ம்.
அதுக்கு என்னோட வளர்ச்சியமா அவங்களே கெஸ் பண்ணிடுறாங்க. என்ன பண்ணுற அப்படி தெரியுமா, முதலே வந்து நாங்கள் இந்த யூடியூப் சேனல்லேருந்து பேசுகிறோம், கலாட்டாலேருந்து பேசுகிறோம், பிஎன் நூட்ஸ்லேருந்து பேசுகிறோம், ஆரஞ்சு மிட்டாயிலேருந்து பேசுகிறோம்.
ம். ஓகே.
எனக்கு அவங்க பேசுகிறதே புரியல. என்னடா நம்ம வீடியோ பண்ணுறோம், இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸ் ஆகுறோம், சோசியல் மீடியாவில் பார்க்குறோம், மக்கள் ரசிக்கிறாங்க, யூடியூப் சேனல் இன்டர்வியூன்னு எதுக்கு இவர் கூப்பிட்றோம் அப்படின்னு பார்த்தா அப்புறம் தான் கெஸ் பண்ணுறான் நம்ம வளர்ச்சியை, அடுத்த லெவல் ரீச் ஆகிட்டான்.
ம். ஓகே, ஓகே.
அப்படி உண்மையிலேயே வந்து என்ன ஆகுதுன்னா, எனக்கு சேனல்லேருந்து கால் வருது, உங்களுக்கு வாங்க இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணுங்கன்னு.
ம். ஓகே.
அப்போ நான் என்ன ஆகுறேன்னா கன்ஃபியூஸ் ஆகுறேன், ஓகே எது ஒரிஜினல்னு தெரியாமல்.
கண்டிப்பா. யாரு எது உண்மைன்னு தெரியாது.
ஆனால் கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, நம்மளுக்கு ஞானத்தை கொடுத்துருக்காரு, எது ஒரிஜினல் ஃபேக்குன்றதை நான் ஐடென்டிஃபை பண்ணிட்டேன்.
ம். Super, super.
அப்போ என்ன ஆகட்டும், யூடியூப் சேனலில் அச்சீவ் ஆகிட்டோம். அப்புறம் என்ன பண்ணாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ண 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 இன்னமும் என்ன பண்ணுறான், ஃபேக் ஃபோன் கால், நாங்கள் அந்த சேனல் இந்த சேனல்னு சொல்கிறான்.
ம்.
நம்மளாம் அவன் நினச்ச மாதிரியே ஒவ்வொரு சேனலாக பெரிய பெரிய சேனல் ஏறிக்கிட்டு இருக்கோம். எஸ்எஸ் மியூசிக் போகிறோம், அடுத்து கலாட்டா போகிறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ என்ன ஆனால் அவனால் முடியல. அப்புறம் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா, உங்களுக்கு இப்போ எல்லாம் பண்ணுறாங்க, நாங்கள் டைரக்டர் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம், சங்கர் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம், லோகேஷ் அவன் கெஸ் பண்ணுறாமா, அடுத்த லெவலுக்கு இவன் போயிட்டான், அடுத்து அங்கேருந்து தான் அவனுக்கு அழைப்பு வரும், வெற்றிமாறன் சார் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம், எல்லா ஸ்க்ரீன்ஷாட்டு ஃபேக் எல்லாமே வச்சுருக்கேன், ஓகேங்களா.
ஓ! மூவிஸ்க்கு போயிட்டாங்க. ம். ம். ஓகே, ஓகே.
நாங்கள் அந்த மாதிரி போய் வர்றோம். எதிரிகள் வந்து நம்மளை கரெக்டாக கணிக்கிறாங்க.
Okay, okay.
அதனால ஒரு நாளைக்கு 300 ஃபேக் ஃபோன் கால் வருது. மதுரையில் வந்து SP ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த அட்ரஸ் எல்லாம் ட்ரேஸ் அவுட் பண்ணால் திருவள்ளூர் மாவட்டம் ஆரன்வாயல் குப்பம் அப்படின்னு வருது.
ம். வருது.
கிட்டத்தட்ட அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நெல்லூர், ஒசூர் இப்படி தனித்தனியாக இருக்கும். அசிங்கமாக திட்டின வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டேன்.
ஓ! Okay, okay, okay.
இப்போ இவங்கெல்லாம் திருவள்ளூர் மாவட்டம் எங்கே இருக்குது, மதுரை எங்கே இருக்குது, எங்களில் உள்ள கருப்பாடுகள் தான் அப்படி தூண்டி விடுறதுமா வெளியிலேருந்து.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்துருக்கீங்களா, யாராவது பேட் கமெண்ட் போட்டால் அவங்கள திருப்பி திட்டி அவங்களோட சண்டை போட்டு வாக்குவாதமே பண்ண மாட்டேன். ஸோ எதிரிகளே கிடையாது.
ம். Okay, okay.
பொதுமக்களும் பர்பஸ்ஃபுல்லாக வந்து என்னை அட்டாக் பண்ண மாட்டான். நான் யூடியூபரும் கிடையாது. யூடியூப்பில் நிறைய வீடியோ போட்டு காசு சம்பாரிச்சு யாருக்காவது ஒரு ஆள் போட்டியா, ஸோ அந்த சைட்லேருந்து எனக்கு அட்டாக்கே வராது.
ம்.
எங்கள் தொழிலேருந்து தான் எனக்கு அட்டாக் வருது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ என்ன பண்ணுறாங்க, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து முதல் ஒரு முக்கியமான ஆளை பிடிக்கணும். மெயினாக வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆரண்வாயல் குப்பத்தில் இருக்கவங்களுக்கு தான் அனுப்புகிறாங்கம்மா.
ம்.
சம்மன் அனுப்புகிறாங்க போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து.
ஓகே.
அதுக்கு அவங்க அட்டன் பண்ணவே இல்லை. அட்டன் பண்ணவே இல்லைன்னா அவன் பக்கம் தான் தப்பு இருக்குல்ல, என்ன பண்ணுவாங்க?
ம், ம்.
அது மட்டும் இல்லாமல் அந்த ஆரண்வாயல் குப்பத்தில் 2 பேரும் அனுப்பிச்சிருக்காங்களே, ஒரு ஃபோன்லேருந்து என்னை அசிங்கமாக திட்டியிருக்கான் கண்டினியூஸாக.
ம்.
இன்னொரு ஃபோன்லேருந்து அண்ணே உங்கள் தீவிர ஃபேனுனே, நான் திருப்பதி கோயிலில் இருக்கேனே, திருப்பதி பெருமாள் மேலே சத்தியமாக நீங்கள் நல்லா வாழ்க்கையில் வருவீங்கண்ணே, அப்படி இப்படின்னு பேசி ஃபேன் மாதிரியே.
ஓ! அந்த மாரி. ம். ம்.
அதாவது இதே மாதிரி ஒரு 8 நம்பர்கள் இருந்தாங்கம்மா. அந்த 8 ஃபேக் இதையும் இது பண்ணி பிளாக் பண்ணி அப்புறம் நான் தூக்கி எறிஞ்சேன்.
ஓ! Super, super.
ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடுவேன். எனக்கு லேசாக கிட்டத்தட்ட ஒரு டாக் மாதிரின்னு வைங்க, மோப்பம் பிடிச்சிருவோம்.
ம். ஓ! அந்த மாரி.
யார் தப்பு பண்ணுன்றது ஈஸியாக மோப்பம் பிடிச்சிருவோம்.
சூப்பர், சூப்பர்ண்ணா. எங்களுக்கு வந்து உங்களோட மோட்டிவேஷன் தான் வேணும். நீங்க எப்படி இவ்ளோ செல்ஃப் கான்ஃபிடென்ட்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், அதுவும் நான் பேசுகிறேன். இது ஒரு இது தானே. அவங்க 300 பேர், நம்ம வந்து அண்ணன் வந்து சிங்கிள் ஆள் தான்.
ம்.
நான் சொல்கிறது எல்லாமே நேர்மையான விஷயங்கள்மா. அந்த 300 பேர்னாலே ஒருத்தர் வளர்ச்சியை தடுக்க முடியல. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நேர்மையும் உழைப்பும் கரெக்டான விஷயங்கள் இருந்தால் யார் யாரையும் போய் தடுத்து நிப்பாட்ட முடியாது.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த 300 பேர் தோற்று தான் போயினான். அவன் என்ன பண்ணா, இன்டர்வியூ ஸ்டாப் பண்ணணும்னு நினச்சா முடியல.
ம். Okay, okay.
அடுத்து அடுத்து க்ரௌத் அது அதிகமாகிட்டு தான் போகுது. அவன் தான் தோற்று போகிறாமா.
ம்.
இன்டர்வியூவை வந்து ஸ்டாப் பண்ணணுன்றதுக்காக தான் அவன் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக தான் அப்படி பண்ணுறான்.
Okay, okay.
எதையுமே அவனால் ஸ்டாப் பண்ண முடியல.
அதான்.
விஜய் டிவி போகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் விஜய் டிவிலேருந்து பேசுகிறோம் நிறைய மெசேஜஸ்மா எனக்கு.
ம்.
நாங்கள் வந்து we are calling from Vijay TV, Vijay television போட்டு விடுவாங்க. அப்புறம் we are calling from Jaya டிவின்னு போடுவாங்க.
Okay.
அது எல்லாமே நான் ஏறி இறங்கிட்டு வந்துட்டேன். அவனால் தடுக்க முடியல.
Okay, okay, okay.
இப்போ ஜெயா டிவிலே நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்களுக்கு அமுச்சு விட்டேன் இது நீங்களான்னு கேட்டு.
ம்.
இல்லைப்பா இது ஃபேக்குன்றது எனக்கு தெரியல, நான் சந்தேகனால தான் நான் அனுப்புகிறேன்.
ஆனா அவங்க கிடையாது. ம்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேர்மையும் உழைப்பு இருந்துச்சுன்னா யாருமே வந்து யாரையும் ஸ்டாப் பண்ணவே முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அது இது ஒரு மோட்டிவேஷன் தான்மா. அவன் 300 பேர் மற்றவங்கன்னா டிப்ரெஸ் ஆகிருப்பாங்கம்மா, கெட்ட வார்த்தையில் திட்டுவான், அசிங்கமாக பேசுவான்.
ம். இந்த மாரி இருப்பாங்க.
நம்ம மைண்டை ட்ராக் பண்ணுறதுக்கு அவன் அவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுகிறதுல நம்ம ஒரு வார்த்தை விட்டோம்னு வச்சுக்கோ, அதை ரெக்கார்ட் பண்ணி போய் இது பண்ணுவாங்க.
அதான், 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 அதான். ஒண்ணு பேசினா கூட போதும்.
அவங்களோட எய்ம் அதுதான். அவங்களோட எய்ம் அதுதான். அவங்களோட ஸ்டாண்டர்டுக்கு நம்மளை இழுக்க ட்ரை பண்ணுறாங்கம்மா.
ம். அதான், அதான், அதான்.
அவங்களோட இது புரியலையா, அவங்களுக்கு மன உளைச்சலை உண்டு பண்ணி வேலை செய்ய விடாமல் தடுத்து.
புரியுது, புரியுது. அவங்க தரத்துக்கு உங்கள இழுத்துட்டு வரணும்னு நெனைக்கிறேன்.
கரெக்ட். அவன் ஸ்டாண்டர்ட் ரொம்ப கேவலமாக பண்ணுறான்ல, அசிங்கமாக திட்டுறது பண்ணுறது.
ம்.
அப்போ வந்து அவங்க ஸ்டாண்டர்டுக்கு நம்மளை மாற்ற ட்ரை பண்ணுறாம்மா.
கண்டிப்பா. உங்களுடைய ஹேட்டர்ஸ்க்கு வந்துட்டு நீங்க என்ன சொல்லணும்னு நெனைக்கிறீங்க? ஏன்னா எவ்வளவோ ஹேட் வருது நாங்களே பார்க்குறோம். உங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்லணும்னு நெனைக்கிறீங்க?
வாழ்க்கையில் முன்னேறணும்னா அந்த உழைப்பு நேர்மையும் கண்டிப்பாக வேணுமா. அதை வச்சுக்கிட்டு நம்ம அடுத்தவங்கள பார்க்குறத விட நம்மளோட ஒர்க்கை நல்லா செஞ்சோம்னா முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம்.
ம். போயிட்டே இருக்கலாம். அவங்கலாம் கண்டுக்கிறாம போயிரணும்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா.
இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுமா, ஹேட்டர்ஸ்ன்னு சொன்னீங்களா, ஹேட்டர்ஸ்லாம் விட 300 ஃபேக்கால் ஒரு நாளைக்கு வருது. அந்த 300 பேர் என்ன ஒரு ஆளாக சமாளிக்க முடியல.
ம்.
என்ன ரீசன்னா, நம்ம அந்த 300 பேர் முகம் தெரியாத எதிரிகள்.
ஆ. கண்டிப்பா.
டெய்லி ஃபோன் பண்ணுறான், என்னோட வாய்ப்புகளெல்லாம் கெடுக்கணும்னு ட்ரை பண்ணுறான்.
ம்.
அவனால் எதுவுமே பண்ண முடியலையே, மேலே கடவுள் இருக்கார்ல.
ஓகே. ம்.
இப்போ அதுவே ஒரு இளைஞர்களுக்கு பெரிய மோட்டிவேஷன். ஒரு நாளைக்கு 300 ஃபேக் ஃபோன் கால், அசிங்கமாக திட்டுறது, அவங்களோட ஸ்டாண்டர்டுக்கு என்னை இழுக்க ட்ரை பண்ணுறாங்கம்மா.
ம். அதான், அதான்.
வளர்ச்சிகளை தடுக்கிறது, ஓகேங்களா, நாங்கள் இந்த சேனல்ல இருந்து பேசுகிறோம், டிவி டெலிவிஷன் சேனல் பேரை மிஸ்யூஸ் பண்ணுறது, பெரிய பெரிய சேனல் மிஸ்யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்கன்னா நம்மளோட வாய்ப்புகளை தடுக்கிறதுக்கு.
ஓகே, ஓகே. பொய்யா.
ஆனால் என்னோட வாய்ப்பு கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது, நான் போய்கிட்டு தான் இருக்கேன்.
நீ ஒரு பொய்யா சொல்றாங்க. ஆனா உண்மையாவே அந்த சேனல்ல தான் உங்கள கூப்பிட்டுறாங்க.
அவன் வளர்ச்சியை கெஸ் பண்ணுறாமா, அடுத்து இவன் இந்த லெவலுக்கு போக போகிறான், அதுக்கு முன்னாடியே இவனை குழப்பி விட்டு இப்படி பண்ணிடணும்னு நினைக்கிறான்.
அதான். ம்.
எல்லாத்துக்கும் மேலே நீதி நேர்மை சத்தியம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த சத்தியத்தை வந்து யாரும் தடுத்து நிப்பாட்ட முடியும்?
ம்.
சத்தியன்றது நெருப்பு மாதிரிமா. அந்த நெருப்பை வந்து யாருமே போய் அமுக்கவே முடியவே முடியாது. கொழுந்து விட்டு ஜுவாலையாக எரிஞ்சு அது உலகத்துக்கு வந்து வெளிச்சம் போட்டு காட்டு தான் முடியும்.
ம். கண்டிப்பா.
ஒரு சேனல்காரங்க எனக்கு கான்டாக்ட் பண்ணாங்கன்னா அந்த சேனல்ல இருந்து எனக்கு நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஏதாவது ஒரு ரூபத்தில் என்னை தொடர்பு கொண்டுருவாங்களே.
ம்.
இதை போய் இந்த 300 பேரும் ஷெடியூல் போட்டு கால் பண்ணுறாங்கம்மா.
Okay, okay.
அவங்களுக்குலாம் வேற வேலையே இல்லை.
ஆ.
வேலை கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு கிரிமினல்ஸை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஓ!
போலீஸ் ஸ்டேஷன்லேயும் சரி, பெண்களுக்கு, அதாவது ஒரு ஆணுக்கே இந்த மாதிரினா இந்த மாதிரி கிரிமினல்ஸ் பெண்களுக்கு எந்த மாதிரி தொந்தரவு கொடுப்பாங்க.
இப்ப அவங்களுக்கு எப்படி?
ஸோ இவங்களை கண்டிப்பாக உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவேம்மா.
ம்.
நான் கூட முதல்ல பாவம்னு நினச்சேன், சின்ன பசங்க இவங்க மேலெல்லாம் எஃப்ஐஆர் போட விடக்கூடாது அப்படின்னு தான் நினச்சேன்.
கண்டிப்பா. ம்.
எல்லாம் அந்த 23 25 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்க பசங்க தான்மா. நான் First இறக்க தான் பட்டேன், சரி ஒரு அளவோட விட்டுருவோம்ட்டு.
Okay, okay, okay.
அது லெவலை தாண்டி போகிறவங்க இவங்க சமுதாயத்தில் அந்த மாதிரி எல்லாருமே டார்ச்சர் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ கண்டிப்பாக வந்து இதுக்கு எதுக்கு சொல்ல வரேன்னா, யாரோட வளர்ச்சி யாரும் தடுத்து நிப்பாட்ட முடியாதுமா.
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்போ அந்த 23 அந்த வயசு யங்ஸ்டர்ஸ் தான் பண்றாங்கன்னு சொன்னீங்கல்ல.
நேர்மை
அந்த மாரி இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு நீங்க என்ன சொல்லணும்னு நெனைக்கிறீங்க?
புரிஞ்சுக்கிறாம பண்ணுறாங்கம்மா. இப்போ எனக்கு டாக்டராக இருக்கேன், முக்கியமான ஒரு பேஷண்ட்ஸ் கால்லாம் வரும், ஸ்ட்ரோக் பேஷண்ட்டாக வரும்.
ம்.
அவங்கள போய் இப்போ நான் நல்லா பண்ணுற ஒரு மருத்துவர், நல்லா சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு மருத்துவர், ஒரு பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கெடுக்க விடாமல் தடுத்தானா அந்த பாவம் அவனுக்கு எவ்வளோ போய் சேரும். அதையும் அவங்களுக்கு புரியுற மாதிரி செஞ்சுட்டேன். தம்பி உங்கள் வீட்லேயே அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நாளைக்கு ஆஸ்பத்திரியில் எமர்ஜென்சின்னு டாக்டரை ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் போனால் அதை சொன்னால் நம்மளை திருப்பி அசிங்கமாக திட்டுறான்.
ம். ஓ!
நல்ல மனசுள்ளவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நான் அப்படியே சொல்லிட்டேமா, எனக்கு ஃபேக் கால் வரும் இல்லையா, ஆரம்பத்தில் அவங்க சொல்லியும் பார்த்துட்டேன், அதுவும் புரியல.
ம், ம்.
கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்துட்டு மனித ஜென்மங்களே கிடையாது.
அந்த மாரி.
எனக்கு ஃபோன் கால் ஃபேக்காக ஃபோன் கால்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட சொல்கிறேன், உங்கள் வீட்டில் அம்மா அப்பா எல்லாம் இருக்காங்க, மெடிக்கல் எமர்ஜென்சி நீ போகிற, அந்த எமர்ஜென்சி நேரத்தில் டாக்டர் வர விடாமல் இன்னொருத்தவங்க ஃபேக் கால் பண்ணுவாங்க.
ம்.
அப்போது உங்கள் வீட்டில் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு கிடைக்காம போனால் நீ என்னப்பா பண்ணுவீங்க கேட்டால் அதுக்கு அசிங்கமாக திட்டுறான்.
ம்.
அப்போ அதை புரிஞ்சுக்கிற நல்லவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ நம்ம பண்ணுறது தப்பு, இது ஒரு பெரிய பாவம் அப்படின்னு ஒதுங்க தான் பார்ப்பாங்க.
அதான், அதான்.
கண்டிப்பாக இவங்களுக்குலாம் நாளைக்கு அந்த பையனுக்கே இப்போ ஃபேக் ஃபோன் கால் பண்ணிருக்காங்களம்மா, அவனுக்கே ஒரு எமர்ஜென்சி, ஒரு திடீர்னு பிளட்டு தேவைப்படுது, அந்த நேரம் இவனுக்கு பிளட்டு கிடைக்க விடாமல் 4 பேர் ஃபேக் ஃபோன், கண்டிப்பாக தன்வினை தன்னை சுடும், அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்ற மாதிரி நான் வந்து ஒரு மருத்துவர் 4 பேருக்கு உதவி தானே பண்ணுறோம்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதை புரிஞ்சுக்கிறக்கூடிய அறிவு கூர்மை கூட அந்த பசங்களுக்கு இல்லாமா. 23 வயசுன்றது ஒரு மெச்சூரிட்டி.
ம். கண்டிப்பா.
இவங்கெல்லாம் எப்படி 23 25 வயசு நான் சொல்கிறேன்னா, அந்த ட்ரூ காலரில் வரலதாம்மா முடிஞ்சா கண்டுபிடி, அந்த இதெல்லாம் பசங்க வச்சிருக்க மாதிரியே தான் வரும்.
ம்.
ஓகேங்களா? அந்த 22 23 வயசுல
பேரே வித்தியாசமா வச்சிருக்காங்க.
அதில் வர்றது எல்லாமே ஃபேக்கு ஃப்ராட்ஸு அப்படின்றது நல்லா தெரியுது. முடிந்தால் கண்டுபிடின்னு வச்சுருப்பான்.
ம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு you cannot find me அப்படின்னு வரும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னென்னமோ பேர் போட்டிருப்பாங்க. அதிலே தெரியும் அவங்களோட ஏஜ், அந்த மெச்சூரிட்டி, அதை பார்த்தாலே தெரியுமா.
ஓகே.
அவங்களுக்கெல்லாம் சொல்ல வர கருத்து வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பாவச் செயல்களில் ஈடுபடுறதை விட அவன் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு எவ்வளவோ இருக்குது.
ம். கண்டிப்பா.
அவனுக்கு தெரிஞ்ச எதிரினா பரவாயில்ல, அவங்களுக்கும் நம்மளுக்கும் ஒண்ணுமே கிடையாது, பகையே கிடையாது.
ம். கண்டிப்பா.
என் டிபார்ட்மெண்ட்டில் தப்பு பண்ணுறான், அவனை நான் தட்டி கேட்டுறேன், அது எங்களுக்குள்ள உள்ள பிரச்சனை. நாளைக்கு அதே நபர் கூட நம்ம கூட ராசி ஆகலாம்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அப்படிப்பட்ட நேரத்தில் இவங்க எதுக்கு முகம் தெரியாத எதிரிகள்? அவன் தப்பு பண்ணுறான், அந்த ஃபோன் பண்ணி அசிங்கமாக திட்டுறானே, நாளைக்கு அவங்க வீட்டில் இருக்க சகோதரிகளை ஏமாத்துனா அவன் சும்மா இருப்பானா?
ம்.
தப்பு என்ன விஷயம்னே தெரியாமல் வாழ்க்கையை கெடுத்துக்கிறாங்கம்மா. இது வந்து பின்னாடி வந்து அவங்களோட முன்னேற்றத்துக்கும்
ம். ரொம்ப ரொம்ப
ரொம்ப ரொம்ப இதாக இருக்கும். இப்போ நான் வந்து இப்போ அண்ணே வளர்ந்துருக்கேன்னா யாரை பற்றியுமே நம்ம பேசலை, யாரோட வளர்ச்சிக்கும் நம்ம குறுக்கடிக்கல, யாரை பற்றி சொல்ல போனால் நம்மளை வச்சு தான் எல்லாரும் வளர்ந்துக்கிட்டு வராங்கன்னு வைங்களேன்.
யாரையும் ஹர்ட் பண்ணல, எதுவுமே பண்ணல. ம்.
எங்கே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளை வச்சு தான் வியூஸ் ஏற்றுறாங்க, நம்மளை வச்சு தான் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர நம்ம யாரையுமே பற்றி மரியாதை கொடுத்தா பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதோட வளர்ச்சி உலகம் முழுக்க திவாகர்னா ஒரு இன்னசென்ட், ஒரு நல்ல கேரக்டர் குடிச்சவர், நல்லது, அதுதான் பேர் எடுக்கணுங்கன்னு.
ம். அதுதான்.